வணக்கம், welcome to Ritham's designer. இப்போ வந்து நம்ம சில ப்ளவுஸ் பார்க்க போகிறோங்க. ஆரி ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸு, சுடிஸ் அந்த மாதிரி நமக்கு லேடிஸ் டெய்லரிங்கில் ரெடி ஆகிருக்கு. அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸு சிம்பிள் ஒர்க்கு தான். அங்கங்கே புட்டாஸ் மட்டும் கொடுத்துருக்கு. நெக்கு மட்டும் இந்த மாதிரி பேட்டர்ன் நெக்கு கொடுத்தாச்சு. அதில் நல்லா பைப்பிங் கொடுத்தாச்சு. இவங்க ஃபுல்லாக புட்டாஸ் மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்தாச்சு. ஃப்ரண்ட்லேயும் நெக்கு அதே மாதிரி நெக்குங்க. பேக் நெக்கையும் ஃப்ரண்ட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்டார் நெக்கு கேட்டிருந்தாங்க. அடுத்த ப்ளவுஸு ஒரு சாதாரண ப்ளவுஸ் தான். உங்களுக்கு வந்து நாட்டு மட்டும் நல்லா பெருசாக கேட்டிருந்தாங்க. நாட்டு வச்சு ஒரு சாதா ப்ளவுஸு. இந்த சாரியோட ப்ளவுஸு. அடுத்து ஒரு சுடிங்க. சுடியில் ஸ்ட்ரைட் பேண்ட்டு, ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டோட இந்த மாதிரி ஸ்கேலப் வச்ச ஒரு நெக் வச்ச சுடி பாருங்கள். ஸ்கேலப் வச்சுருக்கு. 3/4 ஹேண்டு வச்சு நீட்டாக அதை முடிச்சாச்சு. அடுத்து ஒரு சுடி, அதே க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். பட்டியாலா பேண்ட்டு. இது வந்து காலர் நெக்கு. காலர் நெக் வச்சு நீட்டாக தைச்சிருக்கு. சிம்பிள் தான். அடுத்தது ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸு. சாரியில் தைக்க சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், பஃப் கை வச்சு ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸு சிம்பிளாக. நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு, லெஸ்ட் டேக் கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து மேலே கோட்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. இது பாருங்கள், இந்த கோட்டு நெக்கு வந்து இந்த மாதிரி டீப்பாக ஒரு we cut neck கொடுத்து நீட்டாக ரெடி பண்ணியிருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.